Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வங்கதேசத்தினுடைய மக்கள் தொகையில் வந்துட்டு கிட்டத்தட்ட மூணு புள்ளி ரெண்டு கோடி இளைஞர்கள் வந்துட்டு இன்னைக்கு படிச்சுட்டு வேலைக்கு தகுதி பெற்றவர்களாக இருந்து வேலை இல்லை. போராட்டம் பெரிய அளவு காரணம்னு அதை ஒடுக்க முற்பட்டாங்க இவங்க. அதுக்கப்புறம் அது துப்பாக்கி சூடு, கண்ணீர் புகை குண்டு இப்படியெல்லாம் ஆகி இது வரைக்கும் முந்நூறு பேர் வரைக்கும் செத்துருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த அரசை ஒரு ஜனநாயக அரசாக கொள்ள முடியாது. மக்களுடைய மதிப்பு இழந்த காரணத்தினால அவங்க வந்துட்டு நாங்கள் டாக்காவை நோக்கி வரோம், பிரதமருடைய வீட்டை முன்னாடி முற்றுகையிடுவோம் அப்படி தான் சொன்னாங்க. இவங்க பார்த்தாங்க நிலைமை மோசமாச்சு அப்படின்னு இவங்க ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு வந்துடுறாங்க, இந்தாண்ட வந்துடுறாங்க. இதுதான் நடந்துச்சு. அந்த நாட்டுக்குள்ளே வந்துட்டு ஒரு ஜனநாயகபூர்வம் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு மக்களினுடைய கருத்தை புறக்கணித்து விட்டு ஒரு அராஜக சர்வாதிகார போக்கில் போனது தான் இந்த பொலிட்டிக்கல் கிரைசிஸ்க்கான காரணம். இந்த முளையிலேயே கிள்ளி எறியறதுன்ற அடிப்படையில் இந்த வன்முறையை அவங்க கட்டவிழ்த்து விட்டுருக்க மாட்டாங்க. ஆ அரச வன்முறையாக இருந்தது. பிறகு அவங்கள கொல்லும் போது அது அரச பயங்கரவாதமாகுது. முந்நூறு பேர்னா சாதாரணமான ஒரு விடயமாகுது.
வங்கதேசத்துல ஒரு அரசாங்கமே தன்னுடைய மக்களுக்கு இந்த மாதிரியான ஒரு தீங்கு செஞ்சிருக்கு அப்படிங்கிற அடிப்படை வாதமா எடுத்துக்கிட்டா அதுல அரசாங்கத்துக்கு என்ன பயன் இருக்கு?
கட்சிக்காரங்களையே அரசு அமைப்புகளில் கொண்டு வரதுக்கான ஒரு விடயமாக அதை பார்த்தாங்க. ஸோ தன்னுடைய செல்வாக்கை வச்சுக்கிட்டு கட்சிக்காரங்களை எல்லா இடத்துலையும் உட்கார வச்சிடுறது. இப்போ இங்கே மோடி சீட எல்லா இடத்துலையும் ஆர்எஸ்எஸ் காரங்களை உட்கார வைக்கலையா?
ஏற்கனவே அகதிகளா நிறைய பேர் வங்கதேசத்துல இருந்து இங்க வராங்க. அகதிகள் இந்தியாவுக்குள்ள வரும்போது அவங்க இந்திய அரசியல்ல ஒரு சின்ன மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல, அதை எப்படி இவங்க மேனேஜ் பண்ண போறாங்க?
வேற ஒரு நாட்டிலேருந்து இந்த நாட்டுக்கு அகதியாக வரவர் இங்கே வரலாம், வாழலாம், தொழில் செய்யலாம், படிக்கலாம், வாக்களிக்க முடியாது. எனவே அவர்கள் அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள் என்று சொல்வது இந்த பாஜக கிளப்பி விட்டுருக்கக்கூடிய ஒரு விடயம் தானே ஒழிய அது கிடையவே கிடையாது.
இங்க நம்ம இந்தியாவில் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரியான நெருக்கடிகள் இப்போ வரைக்கும் இல்லாம நிலைத்த தன்மையோட தானே சார் பாஜக ஆட்சி கொடுக்குது. அப்படி இருக்கும்போது பாஜக மேல மட்டும் இந்த குற்றச்சாட்டை வைக்க முடியாதுல்ல
பாஜக தானே இந்த பிரச்சனையை ஆக்குறாங்க, வேறு யார் ஆக்குனது? காங்கிரஸ் சொன்னாங்களா?
சார்? வணக்கம்.
வணக்கம்.
பங்களாதேஷ் நம்முடைய அண்டை நாடு. அங்கே ஏகப்பட்ட கலவரங்கள், வன்முறைகள், ஒரு இடஒதுக்கீட்டுனால இவ்வளோ பெரிய பிரச்சனையா, பிரதமரே அவங்களுடைய நாட்டை விட்டு நம்முடைய நாட்டில் வந்து தஞ்சமடைகிற அளவுக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனையா அப்படிங்கிற பல கேள்விகள் இந்திய மக்களுக்கு எழுந்திருக்கு, உலக மக்களுக்கும் எழுந்திருக்கு சார். முதலில் அங்கே என்ன சார் நடக்குது, அதனுடைய அடிப்படை காரணம் என்ன இத்தனை விஷயங்களுக்கு?
இல்லை, இது ஒரு இட இடஒதுக்கீடு எவ்வளோ பெரிய பிரச்சனையா அப்படின்னு கேட்குறீங்க. இட ஒதுக்கீடு தான். ஆனால் அது எது அடிப்படையில் அப்படின்னம்னா, இப்போ நம்ம சமூக பொருளாதார கல்வி வேலைவாய்ப்பு இந்த அடிப்படையில் நம்ம இட ஒதுக்கீடு தரோம். அங்கே வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா, அந்த நாட்டுடைய விடுதலைக்காக போராடிய அந்த போராட்டத்திற்காக தங்களை இழந்த சிறைப்பட்டிருந்த அந்த அவர்களுடைய பிள்ளைகளுக்கு, அவருடைய குடும்பத்தினருக்கு, அவங்களுடைய வம்சாவளியினருக்கு முப்பது பர்சன்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஒதுக்கீடு சொன்ன உடனே அது வந்துட்டு வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாடான வங்கதேசத்தில் அது ஒரு பெரும் பிரச்சனை ஆயிடுச்சு. இப்போ வங்கதேசத்தினுடைய அதில் பா மக்கள் தொகையில் வந்துட்டு கிட்டத்தட்ட மூணு புள்ளி ரெண்டு கோடி இளைஞர்கள் வந்துட்டு இன்னைக்கு படிச்சுட்டு வேலைக்கு தகுதி பெற்றவர்களாக இருந்து வேலை இல்லை, they are employable, அந்த அளவுக்கு வேலை இல்லை. அப்படிப்பட்ட இடத்துல இதை ஒன்று கொண்டாந்தாங்க. கொண்டாந்து இப்போ ஏற்கனவே நடைமுறையில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதை திரும்ப பெற்றாங்க. திரும்ப பெற்றதை மறுபடியும் உச்ச நீதிமன்றத்தை, அந்த நாட்டு நீதிமன்றத்தினுடைய உத்தரவுப்படி மறுபடியும் அதை வந்துட்டு கொண்டாந்தாங்க. அதுதான் பிரச்சனையாச்சு. என்ன செஞ்சுருக்கணும் அப்படின்னம்னா, இவங்க இதற்கு எதிராக அந்த இளைஞர்கள் மாணவர்கள்லாம் கொந்தளிக்கும் போது அந்த அமைப்புகளை கூப்பிட்டு பேசியிருக்கணும் முதல்ல. அது இவங்க செய்யலை. அது போகிற ஆர்ப்பாட்டம் போராட்டமாகி போராட்டம் பெரிய அளவுக்கு ஆனவுடனே அதை ஒடுக்க முற்பட்டாங்க இவங்க. பொதுவாக அந்த ஒடுக்க முற்பட்டு அதுக்கப்புறம் அது துப்பாக்கி சூடு, கண்ணீர் புகை குண்டு, துப்பாக்கி சூடு இப்படியெல்லாம் ஆகி இது வரைக்கும் முந்நூறு பேர் வரைக்கும் செத்துருக்காங்க. சரி, இவ்வளோ பெரிய உயிரிழப்பு ஏற்பட்டதுக்கு பிற்பாடு அங்கே இருக்கக்கூடிய அந்த ஒரு அரசை ஒரு ஜனநாயக அரசாக கொள்ள முடியாது. ஜனநாயக பூர்வமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசுன்னா என்ன அர்த்தம்? மக்கள் தானே தேர்ந்தெடுத்தாங்க. அப்போ மக்களுக்கு வந்துட்டு ஒரு கொள்கை ஏற்புடையதாக இருக்கா இல்லையான்றது தெரிஞ்சுக்கணும். அது நாடாளுமன்றத்திலேயோ இல்லை மக்கள் பிரதிநிதிகளுடையோ சந்தித்து பேசுறதன் மூலமாக அவருடைய கோரிக்கை என்ன, எப்படி நடைமுறைப்படுத்தலாமா இல்லையா அப்படின்றத வந்துட்டு அவங்க தெரிஞ்சுக்கணும். ஆனால் அப்படி பண்ணாமல் அது ஒரு ஐ ஹேண்டடாக நீங்கள் அதிகாரத்தை கொடுத்தீங்க, நீங்கள் கொடுத்த அதிகாரத்தை வச்சு நான் பலப்பிரயோகம் பண்ணி ஒடுக்குவேன் அப்படின்னோம்னா அது என்ன ஆகும்? அது என்னாச்சு? இந்தாண்ட பக்கமும் வன்முறை, அந்தாண்ட பக்கமும் போராட்டம் தீவிரமாகி ஒரு கட்டத்தில் வந்துட்டு நிறைய சொத்துக்கள் எல்லாம் வந்துட்டு அழிக்கப்பட்டு விட்டது. மிகப்பெரிய அளவுக்கு தாக்குதலுக்குள்ளான போலீஸ்காரங்கள்லாம் கூட பாதிக்கப்பட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் இவங்க வந்துட்டு அதை திரும்ப பெறுறாங்க. அந்த முப்பது பர்சன்ட்டை திரும்ப பெற்றதுக்கு அப்புறம் அவங்க உடனே நின்றுச்சு. ஆனால் மறுபடியும் போராட்டம் வந்துட்டு என்ன போச்சுன்னா, நீங்கள் வெளியேறுங்க, நீங்கள் பதவியை விட்டு விலகுங்க அப்படின்னு. ஏன்னா போன முறை ஜனவரியில் நடந்த தேர்தலில் வந்துட்டு பெரிய அளவுக்கு வந்துட்டு அந்த ரிகிங் நடந்திருக்குது. ஒருவேளை இந்திய நாட்டினுடைய பக்கத்தில் இருக்கிறதுனால அங்கேயும் ஒரு தேர்தலாம் அப்படி நடக்குதுன்னு தெரியல, அந்த ரிகிங் நடந்திருக்குது. அப்படிதான் இவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ அதுவும் ஒரு காரணம் தான். இவங்களுடைய வெற்றி அங்கே வந்துட்டு ஒரு ஏற்புடையதாக இல்லை அப்படின்றது ஒரு காரணம். எதிர்கட்சிகள்லாம் இருக்கிறாங்க, அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல வரல. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் ஒடுக்குமுறையினுடைய காரணமாக இவர்கள் செல்வாக்கை இழந்து மக்களுடைய மதிப்பு இழந்த காரணத்தினால அவங்க வந்துட்டு நாங்கள் டாக்காவை நோக்கி வரோம், பிரதமருடைய வீட்டை முன்னாடி முற்றுகையிடுவோம் அப்படி தான் சொன்னாங்க. இவங்க பார்த்தாங்க நிலைமை மோசமாச்சு அப்படின்னு உடனே இவங்க ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு வந்துடுறாங்க, இந்தாண்ட வந்துடுறாங்க. இதுதான் நடந்துச்சு. ஆக ஒட்டு மொத்தமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஜ ஒரு வங்கதேசம் அப்படின்றது ஒரு சிறிய நாடு, ஒரு பன்னெண்டு பதி பதினஞ்சு கோடி இருக்கலாம் அதனுடைய மக்கள் தொகை, அது வேற விஷயம். அடிப்படை என்னன்னா, அந்த நாட்டுக்குள்ளே வந்துட்டு ஒரு ஜனநாயகபூர்வம் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு மக்களினுடைய கருத்தை புறக்கணித்து விட்டு ஒரு அராஜக சர்வாதிகார போக்கில் போனது தான் இந்த பொலிட்டிக்கல் கிரைசிஸ்க்கான காரணம்.
ஒரு ஜனநாயக முறைப்படி ஒரு பிரதமர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார், அவருடைய கட்சி வந்து ஆட்சி அமைக்குது. இவங்களுக்கு கண்டிப்பா ஒரு ராஜதந்திரியா இருக்கும்போது இவங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அப்படி இருக்கும்போது ஏன் இந்த விஷயத்த அடி நுனியிலேயே இவங்க வந்து களை எடுக்கல?
அப்படி பண்ணதான் அந்த வன்முறையே. இந்த முளையிலேயே கிள்ளி எறிவோம் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த அரசியல்வாதிகள் எல்லாம். அந்த இடத்துல தான் தவறே நடக்குது. கிள்ளி எறிகிறது அப்புறம் இருக்கட்டும், சிக்கல் என்னன்றதை பார்க்கணும். சிக்கல் தான் ஒரு சூழலை உருவாக்குகிறது. இப்போ இந்திரா காந்தி யார், எத்தனை முறை தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க? எழுபத்தஞ்சில் என்னாச்சு? எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலில் அவங்க போட்டியிட்ட ரேபரேலி தொகுதியில் அவங்க வந்துட்டு அதிகார துஷ்பிரயோகம் பண்ணாங்கன்றதை வந்துட்டு கோர்ட்டில் நிரூபணமாச்சு. கோர்ட் என்ன சொல்லுச்சு? அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணீங்க, அஃபிஷியல் மிஷினரியை பயன்படுத்துனீங்க, இது தவறு, உங்கள் தேர்தல் செல்லாதுன்னுச்சு. உடனே இந்த மாதிரி என்ன பண்ணாங்க, தங்களுக்கு வந்து தனது பதவிக்கு வந்த தோல்வி வந்துட்டு நாட்டுக்கே வந்த ஆபத்தாக சொல்லி எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்ணாங்க. அப்புறம் நாட்டில் நடந்த அராஜகம் எல்லாமே தெரியும். வட இந்தியாவில் அது பெரிய அளவில் நடந்துச்சு. குடும்ப கட்டுப்பாடு இப்படியெல்லாம் நடந்துச்சு. பத்திரிகைகள்லாம் வந்துட்டு முடக்கப்பட்டது, செய்திகள்லாம் சென்சார்ன்ற பேரில் அழிக்கப்பட்டது அப்படின்றதெல்லாம் வரலாறு. இப்போ மோடி மோடி அரசே வந்துட்டு அந்த காலகட்டத்தை இருண்ட காலம்னு சொல்லுதுன்னா பார்த்துக்கோங்களேன், அப்படியாப்பட்ட ஒரு காலம். அதுக்கப்புறம் என்னாச்சு, எழுபத்தி எட்டுல அவங்க தோற்கடிக்கப்பட்டாங்க. ஆனால் அப்போ ஏன் தமிழ் இந்தியாவில் வன்முறை வரலை அப்படின்னோம்னா, இந்திரா காந்தி அம்மையாருக்கு எதிரான அந்த மக்களினுடைய அதிருப்தி, கோபம் எல்லாத்துக்கும் ஒரு அரசியல் வடிவம் கொடுத்தார் அப்போது இருந்த தலைவர் லோகமானிய பாலகங்க ஒரு லோக்நாயக் ஜெயபிரகாஷ் நாராயணன். அவர் என்ன பண்ணார், ஜனதான்ற ஒரு கட்சியை உருவாக்கினார். அந்த கட்சி அந்த மக்களினுடைய குரலாய் ஒழிச்சது. எழுபத்தி ஏழுல இந்திரா காந்தி தோற்கடிக்கப்பட்டு ஜனதா ஆட்சி ஏற்பட்டது. மொரார்ஜி தேசாய் பிரதமரானார். ஸோ இதுதான் இங்கே கவனிக்கணும். அங்கேயே வன்முறை வெடிச்சதுன்னா அங்கே ஒரு அமைப்பு ரீதியாக அது வரல. அது மாணவர்களுடைய இயக்கங்கள், இளைஞர்களுடைய அமைப்புகள், அரசியல் கட்சிகள் எல்லாம் சேர்ந்து அப்படியே ஒரு சாம்பாராக வந்துட்டு உள்ள வந்து அவங்க வந்துட்டு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவங்க வந்துட்டு அடக்குமுறையை ஏவிட்டது தவறு. அதுதான் இங்கே. அப்போது பல முறை தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தவறு பண்ண மாட்டாங்கன்றது இல்லை. அதுவே மூணாவது முறை அவங்க தேர்ந்தெடுக்கப்படும் போது அவங்களுடைய மண்டையில் ஏறிடுது நம்மளுடைய செல்வாக்கு அப்படின்னு. அப்புறம் இந்த கிச்சன் கேபினெட்டுன்னு ஒன்று கூடும் இல்லையா வீட்டில், ஒவ்வொரு நாளும் அதில் சொல்லுவாங்க இல்லையா, உன்னை எல்லாம் அசைக்க முடியாது, இன்னும் அதை இப்போ மோடிக்கு சொல்லியா நாற்பத்தி ஏழு வரைக்கும் அப்படிலாம் சொல்லியா, ஜெயலலிதா சொல்லியா இன்னும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு நாங்கள் அதெல்லாம் சொல்லி இப்படியெல்லாம் பேசுவாங்க. ஆனால் உண்மையாக பார்த்தீங்க அப்படின்னம்னா மக்கள் தான் எஜமானர்கள் என்கின்ற ஒரு எண்ணம், அந்த எண்ணம் இருந்துச்சு அப்படின்னம்னா அவங்களுக்காகத்தான் நம்ம தேர்ந்தெடுக்கப்பட்டோன்ற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா இந்த முளையிலேயே கிள்ளி எறியறதுன்ற அடிப்படையில் இந்த வன்முறையை அவங்க கட்டவிழ்த்திருக்க விட்டுருக்க மாட்டாங்க. ஆனால் அரச வன்முறையாக இருந்தது. பிறகு அவங்கள கொல்லும் போது அது அரச பயங்கரவாதமாகுது. முந்நூறு பேர்னா சாதாரணமான ஒரு விடயமாகுது.
யோசிச்சு பாருங்க. அப்போ அதுதான் காரணம்.
இப்போ இஸ்லாமிய நாடுகளில், நான் எதற்காக இஸ்லாமிய நாடுகள்னு குறிப்பிட்டு கேள்வி கேட்குறேன் அப்படின்னா, பாகிஸ்தானை எடுத்துக்கலாம், இல்லை சிரியாவை எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான நாடுகளில் நடக்கக்கூடிய அடிப்படையிலிருந்து ஆரம்பிக்கிற பிரச்சனைகள் எல்லாமே ஏதோ ஒரு நாட்டினுடைய தூண்டுதலாக தான் இருக்குது. அப்படி பார்க்கும்போது அமெரிக்காவை நம்ம எடுத்துக்காட்டாக சொல்லலாம். ஆனால் வங்கதேசத்தில் ஒரு அரசாங்கமே தன்னுடைய மக்களுக்கு இந்த மாதிரியான ஒரு தீங்கு செஞ்சிருக்கு அப்படிங்கிற அடிப்படைவாதமாக எடுத்துக்கிட்டா அதில் அரசாங்கத்துக்கு என்ன பயன் இருக்குது?
இல்லை, அரசாங்கத்துக்கு என்ன பயன் அப்படின்னம்னா, இப்போ முக்தி வாகினி, அதுக்கு முன்னாடி அந்த சுதந்திர போராட்டத்திற்காக அதை இது பண்ண இந்த கட்சி அவாமி லீக், இந்த அவாமி லீக் கட்சியை சார்ந்தவங்க தான் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. கட்சிக்காரங்களையே அரசு அமைப்புகளில் கொண்டு வரதுக்கான ஒரு விடயமாக அதை பார்த்தாங்க. ஸோ தன்னுடைய செல்வாக்கை வச்சுக்கிட்டு கட்சிக்காரங்களை எல்லா இடத்துலையும் உட்கார வச்சிடுறது அப்படின்ற மாதிரியான ஒரு, இப்போ இங்கே மோடி சிலே எல்லா இடத்துலையும் ஆர்எஸ்எஸ்காரங்களை உட்கார வைக்கலையா? இங்கே இருக்கிற கட்சிகள் வந்துட்டு தங்க ஆட்சி தங்க ஆட்களை வந்துட்டு போலீஸ்லலாம் கொண்டு வரலையா, கிளரிக்கல் ஜாப்லலாம் கொண்டு வரலையா? அந்த மாதிரி தான் அங்கேயும் அவங்க செஞ்சுருக்கிறாங்க. அதுதான் எதிர்வினைவை ஏற்படுத்துது, வேற ஒன்றும் இல்லை. ஸோ அதுதான் காரணம். ஆனால் அது ஒரு சரியான காரணமும் கூட. அந்த போராட்டத்திற்கான நியாயத்தை நீங்கள் மறுக்க முடியாது.
இப்போது நம்மளுடைய அண்டை நாடுன்னு நான் முன்னாடியே குறிப்பிட்டிருந்தேன். பக்கத்தில் மேற்கு வங்கம் இருக்குது. ஏற்கனவே அகதிகளாக நிறைய பேர் வங்கதேசத்துலேருந்து இங்கே வராங்க. எல்லை பாதுகாப்பை இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தணும், வலுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வந்து எல்லாமே வலியுறுத்திக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு சமயத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடக்குது. இதற்கப்புறம் நிறைய அகதிகள் வருவாங்கன்ற மேல்மட்டத்தில் பேச்சுக்கள் அடிப்படுது. அப்படி இருக்கும்போது அகதிகள் இந்தியாவுக்குள்ளே வரும்போது அவங்க இந்திய அரசியலில் ஒரு சின்ன மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல, அதை எப்படி இவங்க மேனேஜ் பண்ண போகிறாங்க?
இல்லைங்க, அகதிகளாக வந்துட்டு அவருக்காக வந்தவங்க வந்துட்டு இங்கே வாக்குரிமை கோர முடியாதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு universal declaration of human rights, யூடிஹெச்ஆர்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டுலேயே டிசம்பர் பத்தாம் தேதி அந்த டிக்ளரேஷன் இந்தியா கையெழுத்து போட்ட ஒரு நாடு எல்லா நாடுகளும் கையெழுத்து விட்டுருக்கு. அதன்படி வேற ஒரு நாட்டிலேருந்து இந்த நாட்டுக்கு அகதியாக வரவர் இங்கே வரலாம், வாழலாம், தொழில் செய்யலாம், படிக்கலாம், வாக்களிக்க முடியாது. அது இங்கே இருக்கிற மக் இங்கே இருக்கிற அரசு கொடுத்தால் ஒழிய அவங்களுக்கு வாக்குரிமை கிட்டாது. எனவே அவர்கள் அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள் என்று சொல்வது இந்த பாஜகலாம் கிளப்பி விட்டுருக்கக்கூடிய ஒரு விடயம் தானே ஒழிய அது கிடையவே கிடையாது.
ஆனால் வடகிழக்கு மாநிலங்களில் அசாம் முதல்வர் கூட ஒரு தடவை சொல்லியிருந்தாரு, நிறைய பேர் அகதிகளாக வந்து அவங்க ஓட்டு போட்டு இங்கே மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வராங்க, முதல்ல அவங்களுக்கு வந்து ஒரு சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சிஏ ஆக்ட் வரும்போதெல்லாம் ரொம்பவே வந்து கொந்தளிச்சது அவர் தான், கண்டிப்பாக இது இருக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்படி இருக்கும்போது இது எப்படி சார் சாத்தியப்படும்னு நம்ம எடுத்துக்கிறது?
பிஸ்வாஸ் சர்மா தானே, அதான் அந்த ஆள் தான். அவர் காங்கிரஸ்ல இருந்தவர், அந்தாண்ட போனவர். அதனால் அவர் கொஞ்சம் அதிகமாகவே கொதிப்பார், சூட்டுக்கும் அதிகமாகவே கொதிப்பார். நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா உடனே ஒன்று தான், வேறு ஒரு நாட்டிலேருந்துட்டு வந்தவங்களை வந்துட்டு இந்த நாட்டுக்குள்ளே வந்துட்டு அவங்க எப்படி சிட்டிசன்ஷிப் வாங்கினாங்க? இந்த நாட்டினுடைய குடியுரிமையை கொடுக்கறதும் நிராகரிக்கிறதும் அப்படின்றது ஒன்றிய அரசனுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது, மாநில அரசு கிடையாது. எந்த அரசு வந்துட்டு கொடுத்துச்சு அவங்களுக்கு குடியுரிமை? யார் சொன்னது அவங்களுக்கு குடியுரிமை கொடுத்தாங்கன்ட்டு?
சொல்லுங்க பார்ப்போம். பதினோரு வருட காலம் இங்கே வந்து இருந்துட்ட உடனே அவங்க குடியுரிமையை கேட்கலாம். கேட்டுட்ட உடனே கூட டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் the state அவங்க தான் கொடுக்க முடியும். அதனால் அப்படியே மாறுச்சு அப்படின்றதெல்லாம் வந்துட்டு சும்மா போச்சு. ரெண்டாவது, அங்கேருந்து வந்தவங்க இப்போ இங்கேருந்து ஈழத்தமிழர்கள் கூட வந்திருக்கிறாங்க, வந்து இங்கே ரொம்ப நாள் வாழறாங்க. அவங்க வந்துட்டு இங்கே அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்குறோன்னு வச்சு அதனால் தமிழ்நாட்டில் அப்படியே அரசியலே மாறிடுமா? அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாது. பெங்கால்லையும் வந்திருக்கிறாங்க, அப்படியெல்லாம் ஒன்றுமே ஆகாது. இது பிஜேபி கிளப்பி விடுற ஒரு வதந்தி ஒரு விஷயம் தானே ஒழிய வேற ஒன்றும் கிடையாது. ரெண்டாவது, வர்றவங்க வந்துட்டு அவங்களுக்கான ஆட்சியை ஏற்படுத்துவாங்களா இங்கே? அப்படிலாம் முடியுமா அது? அங்கே ஏற்கனவே முஸ்லீம்களும் இருக்கிறாங்க, இந்துக்களும் இருக்கிறாங்க. இவங்க அந்த இந்து ஓட்டு பேங்கை விட அந்த ஓட்டு பேங்க்கு பெருசாகிடக்கூடாதுன்ற அச்சத்தில் இவங்க கிளப்பி விட்டு அந்த இந்து ஓட்டை வந்து கன்சாலிடேட் பண்ணி வாங்கிக்கிட்டு ஜெயிச்சு ஆட்சிக்கு போகிறதுக்காக சொல்கிறது தான் இதுவே தவிர வேறு எதுவுமே இல்லை. அவங்க சொல்கிறாங்க, இந்த ஒரு ஆள் ஒரு தலைவன் இருக்கிறான், இவன் சொல்கிற இடத்துல தான் இவன் சொல்கிறபடி தான் எல்லாம் ஆகும், நம்ம வந்துட்டு அவனை விட்டுட்டோம் அப்படின்னா நாளைக்கு அவன் சொல்கிறது தான் அஸ்ஸாம் அப்படின்னு ஆகிடும், அஸ்ஸாமையும் மாற்றுறோம் அப்படிலாம் சொல்லிட்டு இவங்க கிளப்பி விட்டாங்க. அப்படியெல்லாம் எதுவுமே நடக்கிறது இல்லை. ஆனால் உள்ளபடியே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா யார் வந்துட்டு உங்க இந்த அந்த அந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள், யார் அகதிகளாக வந்தவங்க அப்படின்றதுக்கெல்லாம் அடிப்படை இருக்குது. பட்டியல் எடுத்துட்டு தான் நம்ம உள்ளே வர்றோம், உள்ளே விடுறோம். இப்போ இங்கே ஈழத்தமிழர்கள் வந்துட்டு முகாமில் வாழறவங்க எவ்வளோ பேர், வெளியில் வாழறவங்க எவ்வளோ பேர், ஒட்டு மொத்தமாக ஒரு லட்சத்து சொச்சம் பேர் அப்படின்றதெல்லாம் இல்லையா? தெரியலையா? தெரியாதா? அப்போ பெங்காலுக்கும் அஸ்ஸாமுக்கும் போலீஸ் இல்லையா? அங்கே குடியேற்றத்துறை இல்லையா? அப்போ அங்கே அந்த குடிமக்கள் நலவாரியம் இல்லையா? இருக்கு. இவங்க சொ கலப்பி விடுறதான் எல்லாமே, அவ்வளவுதான். குறைகள் இருக்கலாம், ஆனால் அதே வச்சு அவங்களாலே வந்துட்டு அரசியல் அப்படியே மாற்றம் பெறும் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்துட்டு சும்மா போச்சு.
இப்ப இந்தியாவின் அண்டை நாடு
அதை விட ரொம்ப முக்கியமாக நீங்கள் ஒன்று பாருங்க, ஒரு ஆப்ளிகேஷன் இருக்குது. ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு ஒரு ஆப்ளிகேஷன் இருக்குது. வேற ஒரு நாட்டில் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டு அதன் காரணமாக தங்கள் நாட்டை விட்டு வெளியே வரவங்களை நீங்கள் புறந்தள்ளக்கூடாது. அது ரோஹிங்கியாவாக இருந்தாலும் சரி, வங்கதேச அகதிகளாக இருந்தாலும் சரி, அவங்கள வச்சுக்கிட்டு இருந்துட்டு அந்த நாட்டில் ஒரு நிலைத்தன்மை அமைதி ஏற்பட்டவுடனே திருப்பி அனுப்பணும். அது வரைக்கும் வச்சு நீங்கள் சோறு போடுறதுன்னா போட்டு தான் ஆகணும். அது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம்லாம் ஒன்றும் இல்லை. இது நம்ம நாட்டு மக்களுக்கே சோறு போடுறதுக்கு அழுகுற நாடு இது. நான் எதை வச்சு சொல்கிறேன்னா, காலை உணவு போடக்கூடாது, போடுறதுனா நானூறு கோடி ரூபாய் செலவாகும்னு சொன்னாங்க. ஆனால் கார்பரேட்டுகளுக்கு தள்ளுபடி செஞ்ச பணம் எவ்வளவு, மீட்க முடியாத போன ஹேர் கட் எவ்வளவு, அதெல்லாம் பற்றி இவங்க பேசுறதே இல்லை. அதனால் அகதிகள் இப்போ வந்திருக்கிறாங்க, திபெத்துலேருந்து வந்து இவ்வளோ காலம் இருக்காங்க அந்த அகதிகள். அவங்களுக்கு எவ்வளோ முன்னுரிமையெல்லாம் கொடுக்குறாங்க, எவ்வளோ கடன்கள்லாம் கொடுக்குறாங்க, தொழில் செய்கிறதுக்கு எவ்வளோ வாய்ப்புகள்லாம் வழங்குறாங்க. அதெல்லாம் ஈழ தமிழ் மக்களுக்கு தர்றதே இல்லை.
இப்போ தான் ஸ்டாலின் அரசு வந்து அவங்களுக்காக முந்நூற்றி பதினெட்டு கோடி ரூபா செலவு பண்ணி அவங்கள ஒரு சுதந்திரமாக வச்சு அவங்க அகதிகள் கிடையாது, அவர்களும் தமிழர்களேன்னு சொல்லி எல்லா உரிமையும் கொடுத்துருக்கிறது இந்த ஆட்சியில் தான் இவ்வளோ காலத்துக்கு பிறகு. அப்போது ஒரு அகதிகளை வந்துட்டு பராமரிக்க வேண்டியது அந்த அடிப்படையில் யூடிஹெச்ஆரின் படியும் அதே நேரத்தில் அகதிகள் பிரகடனத்தின்படியும் நம்ம செய்ய வேண்டிய ஒரு கடமை.
இப்போ நம்மளுடைய அண்டை நாடான பாகிஸ்தான், நேபாளம், வங்கதேசம், இலங்கை போன்ற நாடுகள் எல்லாமே பொருளாதார நெருக்கடியில சிக்கி தவிச்சிட்டு இருக்க இந்த ஒரு சூழ்நிலையில இங்க நம்ம இந்தியாவில் பார்த்தோம் அப்படின்னா அப்படிப்பட்ட எந்த விதமான சிக்கலும் இல்லைல்ல சார். இந்த மாதிரியான நெருக்கடிகள் இப்போ வரைக்கும் இல்லாமல் நிலைத்த தன்மையோட தானே சார் பாஜக ஆட்சி கொடுக்குது. அப்படி இருக்கும்போது பாஜக மேல மட்டும் இந்த குற்றச்சாட்டை வைக்க முடியாதுல்ல.
பாஜக தானே இந்த பிரச்சனையை ஆக்குறாங்க, வேறு யார் ஆக்குனது? காங்கிரஸ் சொன்னாங்களா? இல்லை இடையில ஜனதா அரசு இருந்து, ஜனதா தள் இருந்து அவங்களாம் ஏதாவது சொன்னாங்களா? அவங்களாம் யாரும் சொல்லலை. ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு ஒரு செக்மெண்ட் கிட்டேருந்து ஓட்டு வாங்கி ஜெயிக்கணும், இன்னொருத்தரை எதிரியாக காட்டணும் அப்படின்னு அவங்களுக்கு எதுவுமே இல்லை. அப்படியான ஒரு அரசியலே இல்லை. இவங்க தான் முதல்ல முன்னெடுக்கிறாங்க. ரெண்டாவது விஷயம், பாஜக வந்துட்ட உடனே எங்கே அரசியல் சரியாது, பொருளாதாரம் சரியாக இருக்குது? ஒன்றுமே இல்லை. அதாவது பொருளாதாரம் நல்லா ஸ்டெபிலைஸ் ஆகிருக்கு அப்படின்னோம்னா உலக அளவுலேயே வந்துட்டு சரிவு ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சர் இந்தியாவில் அப்படியே நிற்கணும். ஏன்னா இங்கே இருக்கிற பொருளாதாரம் ஸ்ட்ராங்காக இருக்குல்ல, இங்கே இருக்கிற பொருளாதாரத்துக்கு உட்பட்டு தானே வந்துட்டு இந்த நாட்டில் ஒரு தொழில்கள் இயங்குது, வர்த்தகம் நடக்குது, அவங்களுடைய பங்கு அவங்களுடைய ப இதுதானே வந்துட்டு பங்குகள் தானே பங்கு சந்தையில் விற்கப்படுகின்றன. அப்போ இங்கே ஒரு ஸ்டெபிலிட்டி வரணுமே, எதுக்கு ஒரே நாளில் பதினெட்டு லட்சம் கோடி போச்சு? அப்போ இதுதான் காரணம். இங்கே ஒன்றும் பொருளாதாரம் ஒன்றும் நல்லாலாம் கிடையாது. இங்கே வேலை வாய்ப்பு அப்படின்றது வேலை வாய்ப்பின்மை மிகப்பெரிய அளவில் இருக்குது, அது வேற விஷயம். என்ன இங்கேருந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னம்னா, மக்களினுடைய போராட்டத்திற்கு போராட்டத்திற்கான காரணியை எடுத்து கையாளணும் அரசு சரியா. இப்போ எங்கள் விவசாயிகளுடைய போராட்டம் இருந்தது, விவசாயிகளை கேட்காம உருவாக்கின மூன்று சட்டங்கள் அவங்களுடைய எதிர்ப்பு ஒன்னே கால் வருஷம் நடந்தது. எழுநூறு விவசாயிகள் செத்தாங்க. இங்கேயும் அது ஒரு பெரும் பிரச்சனையாகி அங்கே ஆகிற மாதிரி ஆகலைன்னா இது ஒரு பெரிய நாடு. அங்கே போராடுறது எதுக்கு போராடுறான்றது இங்கே இருக்கிறவனுக்கு தெரியாது. இங்கே நம்ம வந்துட்டு ரொம்ப நாளாக கத்திக்கிட்டு இருந்தோம் இந்த நீட்டு வேணாம் வேணான்ட்டு. இப்போ தான் ராஜஸ்தானுக்கு எட்டி இருக்குது. ஏன்னா ட்ரெயினில் போவான மெதுவாக பிரச்சனை, அது இவ்வளோ நாள் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆச்சு. அங்கே நாலு பேர் செத்தவொன்னே தான் பிரச்சனை ஆகுது. அதுக்குள்ளே நம்மள இருபத்தெட்டு பேர் செத்து போயிட்டான். அப்போ இந்த நாடு எதுக்கு கண்டுக்க மாட்டேங்குது? மக்கள் பிரச்சனையை கண்டுக்க மாட்டேங்குது. அதிகாரத்தை கொடுத்துட்ட உடனே நான் சட்டத்தை ஏற்றுவேன்றேன். சட்டம் ஏற்றுவதற்கு அதிகாரம் தேவையில்லை, மக்கள் ஆதரவு தேவை. மக்கள் ஆதரவோடு தானே நீங்கள் ஆட்சிக்கு வரீங்க. ஆட்சிக்கு வர்றது தானே அதிகாரத்தை கையெடுத்து. அப்போ மக்களை வச்சு தான் அதிகாரத்தை பார்க்கணுமே ஒழிய அதிகாரத்தை வச்சுக்கிட்டு மக்கள் மேலே திணிக்கக்கூடாது. இதுதான் வந்துட்டு ரொம்ப பெரிய அரசியல் மாற்றங்கள்லாம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயம். இங்கே நல்ல வேளை இங்கேயும் அந்த மாதிரிலாம் வெடிச்சிருக்கோம். நல்ல வேளை இங்கே இந்தியா கூட்டணின்னு ஒன்று உருவாச்சு. ஆக்சுவலாக அது ரொம்ப பாசிட்டிவானது. ஏன்னா அது இல்லை அப்படின்னோம்னா இங்கேயும் கலவரம்னா வெடிக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் ஏற்பட்டுருக்கும்.
அப்படிலாம் ஆகாமல் ஓட்டு போடுறதுக்கு ஒரு மாற்று சக்தியாக இவங்க உருவானாங்க. ஸோ அதனால தான் அவங்களுக்கு அவ்வளோ ஓட்டு கிடைச்சிது. அதனால தான் வந்துட்டு வெறும் நாற்பத்தி நாலாக இருந்தது வந்துட்டு இன்றைக்கி வந்து தொண்ணூத்தொம்பது ஆயிருது காங்கிரஸ், இரநூத்தி நாற்பது பேர் எதிர்கட்சின்னு ஆயிருக்கான். புரியுதுங்களா? அப்போது முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு இடம் என்ன அப்படின்னம்னா, ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு அதிருப்தி ஏற்படும் பொழுது அந்த அதிருப்திக்கு ஒரு வடிகாலாக எதிர்கட்சிகள் இருக்கணும். அதனால தான் ஜனநாயகத்தில் எதிர்கட்சிகள் ரொம்ப முக்கியம்னுவாங்க. இல்லாட்டி ஒன்று அனாக்ரனிசம், சர்வாதிகாரத்துக்கு போவோம், இல்லாட்டி அந்த இடத்துல வந்துட்டு ஒரு ஒழுங்கின்மைக்கு, அரசியல் ஒழுங்கின்மைக்கு போயிடும். அது ஆபத்தானது. எதிர்கட்சிகள் இருந்தாலும் அது ஒரு வடிவம் கொடுப்பாங்க, ஆட்சி மாற்றம் நிகழும், அப்புறம் கரெக்ஷன், அவங்க வரலாம், அப்புறம் இவங்க வரலாம், யார் வேணாலும் வரலாம், அவ்வளோதான். இல்லாமல் போனாங்க அப்படின்னோம்னா, அதனால தான் தேர்தல் நடத்தை அப்படி தேர்தல் நடத்தை அது எலக்டோரல் அந்த எலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்றது சரியா இருக்கணும்னு சொல்றது நான் அதுக்காக தான். இப்போ இவங்க மேலே ஒரு அதிருப்தி மட்டும் இல்லை, அந்த தேர்தலில் இவங்க ஜெயிச்ச விதமே அங்கே ஒரு எதிர்ப்பில் இருக்குது. நல்லா கவனிங்கம்மா, வங்காதேசத்தில் இங்கேயும் அதே மாதிரி எதிர்ப்பு மோடிக்கு இருக்குது. இவர் எப்படி ஜெயிச்சார் வாரணாசியில் அப்படின்றது உட்பட எழுபத்தொம்பது தொகுதியில் எப்படி ஜெயிச்சாங்க அப்படின்றது வரைக்கும் இன்னைக்கு பிரச்சனையாக இருக்குது. இந்த நாட்டு நீதிமன்றத்தை வச்சு நீங்கள் ஒரு தீர்ப்பை சொல்லிடுறீங்க, அது வேற விஷயம், அது கட்டுப்படுத்தும். ஆனால் மக்கள்கிட்ட அது கன்வின்சிங்காக இருக்கு இல்லை. அப்போ என்ன ஆகும், ஒரு கட்டத்தில் ஒரு கிளர்ச்சி வெடிக்கும். அந்த இடத்துல ஒரு எதிர்கட்சி இருக்குது அப்படின்னோம்னா அது அப்சர்வ் பண்ணிக்கும் அந்த ஷாக்கை, அது எடுத்துக்கும், அதை ஓட்டாது வாக்கை எடுத்துக்கும், எடுத்துக்கிட்டு ஆட்சி மாற்றத்துக்கு வழிவகுக்கும். அங்கே அந்த மாதிரி இல்லை அப்படின்னும் போது கிளர்ச்சிக்கு போயிடும். அதனால தான் ஜனநாயகத்தில் எதிர்கட்சிகள் ரொம்ப அவசியம் அவசியம்னு சொல்கிறது இதுக்காக தான். இதுதான் மோடி கூட புரிஞ்சுக்கணும். இந்தியாவில் இப்படிலாம் ஆகாததுக்கு காரணம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்துட்டு மோடி எதிர்ப்பு திமுக நாற்பது சீட்டு, அவ்வளோதான். ஒன்றும் இங்கே திமுக நம்மளை குழு குழுன்னு ஒன்று வச்சிடலாம் அந்த ஆயிரம் ரூபாய் கணக்குகளை தவிர இல்லையா. ஆனால் அந்த மோடி எதிர்ப்பு தான் இங்கே தீர்மானிக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா அதே தான் தீர்மானிக்குது கேரளாவில், கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா இதே தான். அப்போது மோடி, பாஜக, பாசிசம், அது மூணுத்தினுடைய எதிர்ப்பு இங்கே ஒரு அரசியலாக இருக்கிறது வந்துட்டு ஒரு பெரிய ஒரு சமூக போராட்டம் இந்த மாதிரிலாம் ஆகாமல் இருக்கிறதுக்கு காரணம் கட்சிகள் நிறைய இருக்குது, அவைகள் அதை வந்துட்டு எடுத்துக்கிட்டு அந்த மாற்றம் வந்துட்டு ரொம்ப சுலபமாக ஸ்மூத்தாக முடியுது. அதுதான் ரொம்ப முக்கியம். இது அங்கே இல்லை. இப்போ இது இப்போ இந்த போராட்டம் வந்துட்டு இவங்களை தூக்கி வெளில போட்டுடுச்சு. ஆனால் வேற ஒரு மாற்று அரசியலை உருவாக்க போதாங்க, யாரை வச்சு உருவாக்க போகுது யாருக்கும் தெரியாது. இதே தான் வந்துட்டு இலங்கையில ஏற்பட்டுச்சு, பெரிய அளவுக்கு போராட்டம், துரத்தியாச்சு அவரை, போயிட்டு வா மச்சான் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோத்தபய ராஜபக்சே அனுப்பிட்டாங்க. எல்லாரும் வெளிநாட்டுக்கெல்லாம் ஓடி போயிட்டாங்க. மாற்று அரசியல் கொடுக்க முடிஞ்சுதா? முடியலை. உடனே அமெரிக்கா சிம்பிளா ஒரு சொந்த தொகுதியும் ஜெயிக்காத ஒருத்தனை எடுத்தாந்து ரணில் விக்ரமசிங்க எடுத்து வந்து மையப்படுத்தி அவனை சுற்றி ஒரு கேபினெட்டை போட்டு அவனுடைய ஆதரவெல்லாம் வச்சுட்டு கடைசியில் பார்த்தோன்னா அவர் ஒரு மூணு வருஷம் பிரசிடெண்ட்டாக இருக்கிறார். இப்படியெல்லாம் ஆகும். அப்போது அரசியல் ரீதியாக, ஒரு கட்சி ரீதியாக, ஒரு அமைப்பு ரீதியாக மக்கள் திரண்டதற்கு பிறகுதான் போராட்டம் அப்படின்றது சரியா இருக்கும். வெறும் போராட்டமாக திரண்டாங்கன்னா அரசியல் தான் உங்களுக்கு தீர்வு கிட்டாது அப்படின்றதுக்கு இது ஒரு அத்தாட்சி, அது ஒரு அத்தாட்சி.
உங்களோட நேரத்தை பயந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.